என்னங்க சொல்றீங்க? kidney டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் சொல்ற இடத்துக்கு வந்தீங்கன்னா இனிமேல் டயாலிசிஸே பண்ண தேவையில்லைங்க. இது மட்டும் இல்லைங்க, கிட்னி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைனாலும் இங்க வந்தீங்கன்னா உடனே சரியாயிருதுங்க. அப்படி இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் என்ன ஏதுன்னு சொல்றேன், சேனலை ஃபாலோ பண்ணிட்டே பாருங்க. பெங்களூர் கேஆர் புரத்தில் இருக்க ஸ்ரீ காமதேனு பஞ்சகாவியா அசோதாலயாக்கு தாங்க வரணும். இங்க டாக்டர் சிவகுமார்னு 4 தலைமுறையா பாரம்பரியமான ஆயுர்வேதிக் சித்தா மூலியமா கிட்னி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நாடி புடிச்சு பார்த்து வைத்தியம் பண்றாங்க. குறிப்பா நீங்க kidney டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 6 மாசத்துல அது முழுமையா ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. கிரியேட்டின் லெவல் 18 இருந்தவங்களுக்கு கூட இங்க வந்து அவங்க கொடுக்கிற மூலிகை சாரெல்லாம் குடிச்சு உடனே சரியா இருக்குதுங்க. நீங்க இங்க ட்ரீட்மெண்ட் வந்தீங்கன்னா அவங்க சொல்ற மருந்தெல்லாம் சாப்பிட்டு அவங்க சொல்ற பத்தியத்தெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா 3 to 6 மாசத்துல முழுமையா கியூர் ஆயிருங்க. நாங்க அங்க போயிருந்த போது ஏகப்பட்ட பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அரிய வகையான மூலிகை எல்லாம் வச்சுதான் இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருந்து தயார் பண்றாங்க. இந்த கிட்னி பிரச்சனைக்கு மெயினான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, இதோட ஸ்டார்டிங் சிக்னல் என்னன்னா யூரின்ல ஃபோம் வருங்க, கூடவே ரொம்பவே ஸ்மெல் வருங்க. உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ கிட்னி பிரச்சனையில ரொம்ப அவதிப்படுறாங்க அப்படின்னா டாக்டர் சிவகுமார நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. அவர் கொடுக்கிற மருந்துல உடனே குணமாயிருது. அவரோட அட்ரஸ் அண்ட் போன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி பாருங்க. நாங்களும் பார்த்துட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டோம்.